லாஸ்ட் பிக் பாஸ் சீசனில் தர்ஷிகா அவர்கள் ஒன் சைடாக விஜய் விஷாலை லவ் பண்ணது பலருக்குமே தெரியும். விஜய் விஷால் ஏமாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி பலருமே பேசினாலும் அதுக்கப்புறமா விஜய் விஷாலும் அன்ஷிதாவும் பழகின விதம் பலருக்குமே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்த பிறகு ரெண்டு பேருமே ஒன்றா இருந்த பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி நாங்கள் ரிலேஷன்ஷிப்லலாம் இல்லை, நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஒருவேளை பப்ளிக்காக அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை அவங்க சொல்லலை போல அப்படின்னு ரசிகர்கள் எல்லாரும் நினச்சிட்டு இருந்த நிலையில அவங்களுடைய சோஷியல் மீடியாத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட பிக்சர்ஸ் எல்லாமே லவ் கோட்ஸோட தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் சமீப தினமாக ரொம்பவுமே சேடாக டிப்ரெஸ்டாக இருக்கிற மாதிரியான ஸ்டோரிஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க அன்ஷிதா. அதுவும் லவ் பிரேக்கப் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய ஸ்டோரிஸ் எல்லாமே இருந்துச்சு. இதனால பல ரசிகர்களும் உங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகிடுச்சா, என்ன சண்டை உங்களுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி கேள்விகளையும் அன்ஷிதா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முதல் தடவையா அவங்க ஓப்பன் அப்பும் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது அவங்களுடைய ஸ்டோரியில. ஏன்னா விஜய் விஷாலும் இவங்களும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சரை கிப்லி ஆர்ட்டா மாத்தி அந்த போட்டோவை ஷேர் பண்ணியிருக்காங்க ஒரு லவ் சாங்கோட. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சீக்கிரமாவே பப்ளிக்கா உங்களுடைய லவ்வை நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி பல ரசிகர்களும் அன்ஷிதாவுக்கு இப்போ அவங்களுடைய ஆசையை சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரமாவே அன்ஷிதா விஜய் விஷாலை தான் லவ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் அப் பண்ணுவாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.